பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கடகராசிக்காரவங்க. இவங்க ரொம்ப அழகாகவும் பயந்த சுபாவத்தோடையும் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அனாவசியமாக அப்படியே எதையாவது யோசிச்சுக்கிட்டு குழம்பிக்கிட்டே இருக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. கொஞ்சம் இவங்களுக்கு எப்போ பார்த்தீங்கன்னாலும் கொஞ்சம் கவலை, துக்கம், கொஞ்சம் மந்தமாக, கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இது எல்லாமே இவங்களோட முகத்திலேயே தெரியும். இவங்க ரொம்ப சாந்த குணமுடையவங்களா இருப்பாங்க. கடல் அலை மாதிரி இவங்களோட மனசு எப்பவும் குழம்பிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு ஸ்திரமான முடிவெடுக்க முடியாம இவங்க அடிக்கடி குழம்பி போயிடுவாங்க. அதே சமயம் ஓரளவு நல்ல தர்ம சிந்தனை இவங்க கிட்ட இருக்கும். தெய்வ பக்தியும் இவங்க கிட்ட இருக்கும். இவங்களோட இல்வாழ்க்கை அப்படின்னா சண்டை சச்சரவுகள் நிறைந்ததாக தான் இருக்கும். இவங்களுக்கு குழந்தை பாசம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அது ஆண்களாக இருந்தாங்கன்னா பெண்கள் மேலே அதிக கவனமுடையவங்களாக இருப்பாங்க. பெண்களுக்காகவே உதவி செய்யக்கூடிய குணம் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்க தொழில் விஷயத்தில் ரொம்ப கெட்டிக்காரவங்களாக இருப்பாங்க. இவங்க இந்த இரும்பு, கரண்ட் சம்மந்தப்பட்டது, இல்லைன்னா டெக்னிக்கல் ரீதியாக ஏதாவது தொழில் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு அடிக்கடி சோம்பேறித்தனம் வந்து வந்து போயிட்டே இருக்கும். தாய்ப்பாசம் உடையவங்களாக இருப்பாங்க. எதிரியை வெல்லக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். அமைதியாக இருந்துட்டே அடிப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு இந்த கால்வலி, சளி தொல்லை இது வந்து அதிகமாக இருக்கும். கொஞ்சம் அடிவயிறு தொந்தரவுகள் வந்து அதிகமாக கொடுக்கும். அடிக்கடி இவங்க தோத்து போய் இருக்கிறதுனால நிறைய அனுபவங்களை இவங்க சம்பாரிச்சு வச்சிருப்பாங்க. சில நேரங்களில் தன்னைத்தானே வருத்திக்கக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க.